ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்ட் ஷாப்பிங் வீடியோ தான். இது வாங்கிட்டு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. யாரும் கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி ரேட்டுக்கு இது செட் ஆகாது. நான் வந்து ஜனவரி மாதம் இதை வாங்கியிருந்தேன். சும்மா இதனோட டிசைனு டீட்டெயில் என்னன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். டேட்டு பாருங்கள், 12/1/2025 ஜனவரி மாதம் இதை வாங்கினது. ஜான்வரி மாதம் ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 7315 ரூபாங்க. இப்போ வந்து 9000 நினைக்கிறேன். இப்போல்லாம் நான் கோல்டு ரேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதே இல்லை. பார்த்தாலே தலை சுற்றுதுங்க, எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு, அதனால் பார்க்கறதில்ல. ஸோ அன்னைக்கு வந்து 7315 ரூபா. அந்த ஹாரத்தோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 45 கிராமு 227 மில்லிகிராம், கிட்டத்தட்ட வந்து 5.75 சவரன் இருக்குது அந்த ஹாரம். அதுக்கு வேஸ்டேஜ் பாருங்கள் 16% போட்டிருக்காங்க. 16%க்கு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 56,109 ரூபாய் 70 காசு. அன்னைக்கு அந்த வேஸ்டேஜில் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு நமக்கு 14,000 இந்த ஹாரத்தில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. 14,027 ரூபாய் 24 காசு டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனோட டோட்டல் அமௌண்ட்டு, இந்த ஹாரத்தோட டோட்டல் அமௌண்ட்டு ஜிஎஸ்டி 2 ஜிஎஸ்டி போட்டு அதுக்கே வந்து கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே ஆயிடுச்சு. டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 3,98,552 ரூபாய் 32 காசு. கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய் இந்த ஹாரம். இப்போ வாங்க இந்த ஹாரம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது தாங்க ஃபுல் பிளெயின் கோல்டில் வாங்கியிருக்கேன். இதில் வந்து எந்த ஸ்டோனோ இல்லை அந்த எனாமல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது வந்து வேளச்சேரி பிரான்ச்சு ஜிஆர்டியில் வாங்கினதுங்க. வேளச்சேரியில் வந்து கலெக்ஷன் கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அங்கே சீட்டு போட்டதுனால அங்கேயே வாங்கிட்டோம் நாங்கள். இந்த டாலரோட டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக இந்த நடுவில் வந்து ஒரு ஃப்ளவர் வச்ச மாதிரி சுற்றி வந்து இது அப்படி, இதுக்கு பேர் என்ன, அப்படி ஒரு மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்கும். இதை சுற்றி வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த டிசைனுக்கு பேர் ஒரு சக்கரம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கீழே வந்து இது தொங்குறதும் ரொம்பவே அழகாக இருந்தது. எனக்கு இந்த ஹாரத்தோட அந்த செயின் தான் அந்தளவுக்கு இஷ்டம் இல்லை, அந்தளவுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, பிடிக்குதுன்னு சொல்ல முடியல.
அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்தது. மற்ற ஹாரம்லலாம் வந்து லைட்டாக அந்த எனாமல் வச்சது, கல் வச்சது மாதிரிலாம் இருந்துச்சு. அது வாங்கவே கூடாது அப்படின்றதுனால தான் வந்து பரவாயில்ல இந்த டிசைனே இருக்கட்டும், எப்போவாவது ஒரு நாளைக்கு தானே போட போகிறோன்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருந்தேன். அந்த எனாமல் வச்சு வாங்குறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஹாரம் வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து எனாமல் இருக்கும், க்ரீனு ரெட்டு. நம்ம எந்த பட்டு சாரீக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். அது வாங்கும்போது சொன்னாங்க, இதெல்லாம் வேஸ்டேஜ், நீங்கள் திருப்பி கொடுக்கும்போது அந்த அளவுக்கு போகாதுங்கம்மா, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. சரின்னு வாங்கிட்டேன். ஆனால் நம்ம ரிட்டன் கொடுக்கும்போது அதெல்லாமும் கழிக்கிறாங்க. அதுவே கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கிராம்லேருந்து 1 கிராம் வரைக்கும் அதில் வந்து கழிச்சிடுறாங்க. நமக்கு வந்து நஷ்டம்தான் ஆகுது. அதனால் வந்து நான் இந்த தடவை எதுவுமே அதில் வந்து கலரே இருக்கக்கூடாது, ப்ளெயினாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஹாரம் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் இந்த டிசைனு. ஆனால் நல்லா கிராண்டாக பட்டு சேரீ கட்டி இதில் போடும்போது ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்குது. நல்ல ஒரு கல்யாணம் பெரிய ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது இது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Take care. Bye bye bye.